வில்வாபிஷேகம். வில்வத்தை நம்ம தண்ணியில் போட்டு அதோட அபிஷேகம் செய்யும்போது யோக போக பாக்கியங்கள் பெற்று நம்ம சந்தோஷமாக வாழ முடியும். அடுத்தது ருத்ராட்ச அபிஷேகம். ருத்ராட்சத்தினால் அபிஷேகம் செய்யும் பொழுது நமக்கு நல்ல ஞானமும் கிடைக்கும், சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். அடுத்தது நல்லெண்ணெய் அபிஷேகம். நல்லெண்ணெயை நம்ம வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்யும் பொழுது நமக்கு யமபயம் விலகும். அடுத்தது அருகம்புல். அருகம்புலை நம்ம வாங்கி அபிஷேகம் பண்ண முடியாது, அதனால் அது அருகம்புல் பொடி கிடைக்கும் நாட்டு மருந்து கடையில். அதை வாங்கி கொடுத்து தண்ணியில் கரைச்சி அபிஷேகம் செய்யும் பொழுது நமக்கு நஷ்டமான பொருட்கள் எல்லாம் திரும்ப கிடைக்கும். அடுத்தது கரும்பு சாறினால் அபிஷேகம் செய்யும் பொழுது நம்மளுடைய செல்வம் விருத்தியாகும், தனம் விருத்தியாகும். கடைசியாக அன்னத்தினால் அபிஷேகம் செய்யும் பொழுது நமக்கு அன்ன பிரச்சனை என்றைக்குமே இருக்காது. தனம் தானியம் எப்போவுமே விருத்தி ஆகிட்டே இருக்கும். நாம் விரும்புகிற பதவியையும் அதிகாரத்தையும் கொடுத்து நமக்கு மோட்சகதியையும் கொடுக்கும். இந்த அபிஷேக திரவியங்களில் சில பொருட்கள் சில